விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி இல்லத்தில் நடைபெற்ற திருமண விழாவில் கலந்து கொண்ட கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் பின்னர் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது குடியரசு துணைத் தலைவர் தேர்தல், தூய்மை பணி தொடர்பான விவகாரம், புதிய சட்டங்கள் உள்ளிட்ட பல முக்கிய விடயங்களை அவர் விரிவாக பேசினார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் குறித்து கருத்து தெரிவித்த திருமாவளவன், இந்த தேர்தலை பாரதிய ஜனதா அரசு திணித்து நடத்தி வருகிறது. தமிழர் ஒருவரை குடியரசு துணைத் தலைவராக்க வேண்டும் என்று சிலர் கோரிக்கை வைக்கிறார்கள். ஆனால் குடியரசு துணைத் தலைவர் பதவி என்பது தமிழ்நாட்டுக்கான பதவி அல்ல, இந்தியாவுக்கான பதவி. எனவே தமிழர் என்ற அடையாளத்தை முன்னிறுத்துவதில் எவ்வித பயனும் இல்லை. முக்கியமாக பாரதிய ஜனதாவா அல்லது பாரதிய ஜனதா அல்லாத ஜனநாயக சக்திகளா என்பதை அணுகுமுறை இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், சுதந்திரமாக அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒருவரை குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்ய வேண்டும். அதனால் சுதர்சன் ரெட்டிக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பது எங்களது நிலைப்பாடு. இதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இமெயில் மூலம் ஆதரவு கோரி கடிதம் அனுப்பியுள்ளேன். இந்த தேர்தல் சாதாரணமாக நடைபெறும் ஓர் தேர்தல் அல்ல. தற்போது நாட்டில் உருவாகியுள்ள அரசியல் நெருக்கடியை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுதந்திரமாக சிந்தித்து சுதர்சன் ரெட்டிக்கு வாக்களிக்க வேண்டும் என்றார். தூய்மை பணியாளர்கள் தொடர்பான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிலைப்பாட்டை விளக்கி கூறிய அவர், எங்கள் கட்சி இரட்டை நிலைப்பாட்டை முன்வைக்கவில்லை, ஒரே நிலைப்பாடே உள்ளது. தொலைநோக்கு பார்வையில் மாற்று வழியை முன்வைத்தோம். தூய்மை பணி என்ற தொழிலை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு நிரந்தரமாக்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் மாற்று கருத்தை முன்வைத்தோம். அதை தவறாக புரிந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு எதிரான கருத்து என சமூக வலைதளங்களில் தவறாக பிரச்சாரம் செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சியாக உள்ளது என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து அரசு கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சம் என்னவெனில், அந்த தொழிலையே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் தொழிலாக நிரந்தரப்படுத்திவிடக்கூடாது. யார் வேண்டுமானாலும் தொழில்நுட்பம் கற்றுக்கொண்டவர்கள் அந்த பணியை செய்ய ஏதுவான சூழலை அரசு உருவாக்க வேண்டும். அதுவே உண்மையான சமூக நீதி. அந்த நோக்கத்தில் தான் எங்கள் கட்சி கருத்து முன்வைத்துள்ளது எனவும் வலியுறுத்தினார். புதிய சட்டங்களை விமர்சித்த திருமாவளவன், முப்பத்தி ஓரு நாட்கள் சிறையில் இருந்தால் அமைச்சர்களின் பதவி பறிக்கப்படும் என்ற புதிய சட்டம் மிகவும் கொடியது. இது பாசிசத்தின் உச்சம். அந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தியதே பெரிய தவறு. பாரதிய ஜனதா அரசு பாசிச அரசு என்பதற்கான சாட்சி இதுவே. இந்த சட்டத்தை எங்களது கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது என்றார். மேலும் செய்திகளுக்கு எங்கள் Behind Me News சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.